Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு ஏன் அவ்வளோ சிறப்பு இருக்கு என்று நாம் பார்க்கலாம். அதாவது பிரம்ம முகூர்த்தம் என்பது ஒரு சிறப்பான ஒரு நேரம், அழகான ஒரு நேரம், மனதுக்கு ரொம்ப ஆனந்தம் கொடுக்கும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு அந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு உண்டு. அந்த நேரத்தில் நாம் எதை செய்தாலும் சரி, எந்த காரியம் செய்தாலும் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான தன்மை அந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு உண்டு. அதாவது ஒரு மனுஷனுக்கு தூக்கம் என்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு மனிதன் தூங்கவில்லை என்றால் என்ன ஆகிறது? அந்த உடம்பு களைப்பாகி தலை சுற்றி மிகவும் சோர்வாக காணப்படுகிறான். காரணம் ஏன்னா அந்த தூக்கம் தான். ஒரு மனிதனுக்கு தூக்கம் மிக மிக முக்கியம். ஒருத்தன் ஒரு எட்டு மணி நேரம், ஒரு ஏழு மணி நேரம் நன்றாக தன்னையே மறந்து தூங்கிவிட்டு எழுந்திருந்தா எப்படி இருக்கு? இன்னைக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கு, நல்ல என்னையே மறந்து தூங்கினேன், ரொம்ப உடம்பு நல்ல உற்சாகமாக சுறுசுறுப்பாக இருக்கு சொல்கிறான். ஏன் சொல்கிறான்னா, அந்த தூங்குற நேரத்தில் அந்த ஆத்மா அப்படியே அந்த பரமாத்மாவுக்கும் அந்த ஆத்மாவுக்கும் ஒரு சின்ன உறவு ஏற்படுகிறது. அதனால் என்னென்ன அந்த ஆத்மா மிக ஆனந்தம் அடைகிறது. அந்த ஆனந்தம் இவனை சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் இருக்க செய்கிறது. ஆக அந்த தூக்கத்துக்கு அவ்வளவு சிறப்பு உண்டு. அதிகாலையில் எழுந்திருப்பது என்பது மிகவும் ஒரு நல்ல ஒரு பழக்கம். இப்போதெல்லாம் அது முடிகிறது இல்லை. ஏன் என்றால் தூங்க போறதுக்கே ரெண்டு மணி ரெண்டரை மணி ஆகிறது, ஒரு மணி ஒன்றரை மணி குறைந்தது. ஆக பிரம்ம முகூர்த்தத்தில் எப்படி விழித்து கொள்ள முடியும்? ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம். ஸோ அதனால் அது முடிகிறது இல்லை. சீக்கிரமே படுக்க போயிடணும். ஒரு பத்து பத்தரைக்கெல்லாம் படுக்க போயிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக நாலரை அஞ்சுக்கு நமக்கு விழிப்பு வரும். நாம் நம்முடைய வேலையை ஆரம்பிக்கலாம். அந்த ஒரு நேரத்தில் நாம் ஆரம்பிக்கிற ஒரு வேலை நமக்கு ரொம்ப வெற்றி கொடுக்கும். நமக்கு ரொம்ப அந்த காரிய அந்த வேலைக்கான பலன்கள் நல்லா கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு அந்த முகூ பிரம்ம முகூர்த்தத்துக்கு உண்டு. அதான் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் என்னென்ன வேலை செய்யலாம்னா, படிக்கிற பசங்க இருக்காங்கன்னா நம் மார்க் நிறைய எடுக்கணும், சில பாடங்கள் மண்டையில் ஏற மாட்டேன்றதுனால் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் படித்தால் அப்படியே மனது படியும். அந்த மனது அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அந்த மூளை அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த நேரம் படித்து அப்படியே மனதில் பதியும். அந்த மாதிரி செய்யலாம். அதன் பிறகு பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம வேலையும் தொடக்க தொடங்கி ஆரம்பிக்கலாம். சீக்கிரம் அந்த அந்த வேலை முடியும். நமக்கு நிறைய டைம் கிடைக்கும்.
இந்த பிரம்ம முகூர்த்தம் வந்து நல்ல அந்த ஒரு சுற்றுப்புற சூழ்நிலையில அதெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக தூய்மையாக இருக்கும். மனசுக்கு நல்ல ஆனந்தம் கொடுக்கும், அமைதியை கொடுக்கும். நமக்கு என்னதான் மனக்கவலை இருந்தாலும் சரி, நமக்கு அது பெருசாக தோன்றாது. அந்த அளவுக்கு சிறப்பு அந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு உண்டு. மேலும் அந்த நேரத்தில் நடைப்பயிற்சியெல்லாம் செய்யலாம். எல்லாம் உங்களுக்கு எது எது விருப்பமாக இருக்கோ அதெல்லாம் செய்யலாம். விளக்கு கூட ஏற்றலாம். விளக்கு ஏற்றினால் அந்த முறையாக குளித்து விட்டு நாம் அந்த விளக்கு ஏற்ற வேண்டும். விளக்கு ஏற்றி விட்டு அதன் பிறகு தூங்க செல்வது என்பது செய்யக்கூடாது. அந்த நேரம் வந்து எப்பேற்பட்ட நோயாளியாக இருந்தாலும் சரி, அவருக்கு கூட ஒரு மன நிம்மதியை கொடுக்கும். இது போன்ற சிறப்புகள் அந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு உண்டு. ஆக இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருந்து நம் வேலை தொட்டால் நம்முடைய காரியம் நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும். அந்த காலத்தில் அப்படிதான் சீக்கிரமே படுத்துருவாங்க. ஒரு என்டர்டெயின்மெண்ட் கிடையாது பார்த்தீங்களா? இப்போது உள்ள மாதிரி அப்போதான் என்டர்டெயின்மெண்ட் கிடையாது. அவர்கள் பிரம்ம முகூர்த்தத்திலே எழுந்து, அதாவது ஐந்து மணி நாலரை மணிக்கு எழுந்திருத்து அவர்கள் குளித்து விட்டு தங்களுடைய வேலைகளெல்லாம் முடித்து விட்டு அதன் பிறகு அதிகாலையிலேயே வேலையை ஆரம்பிப்பார்கள். அப்படி இருந்தபடியால் தான் அவர்கள் வாழ்க்கை மிக செழிப்பாக இருந்தது, உடல் ஆரோக்கியமாக இருந்தது. இப்போது போல் அப்போது இல்லை. எனவேதான் அந்த மக்கள் மிக ஆரோக்கியமாக வாழ்ந்தார்கள். அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருந்து வேலை செய்வது என்பது மிக ஒரு நல்ல பழக்கம். நமக்கு வாழ்க்கையில் நல்ல வெற்றியை கொடுக்கும், நல்ல முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அதில் சந்தேகமே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் செய்து ஷேர் செய்யவும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். மங்களானி பவன்.